நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கால் ரூபா, அரை ரூபா, இருபத்தைந்து பைசா, ஐம்பது பைசா, steel coin, copper nickel coin இவைகளை பார்க்க போகிறோங்க. சரிங்களா? ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல, உடம்புக்கு முடியல, அதனால் போட முடியல. ரெண்டாவது போட்டு வச்சுருந்தேன் இதே வீடியோவை, அதை அப்லோட் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. சரிங்களா? நாம் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல தண்டி மார்ச் நாணயங்க, இருபத்தஞ்சி பைசா. இது வந்து மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, சாரி நொய்டா, கல்கத்தா, ஹைதராபாத் இந்த மூணு மின்ட்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. கல்கத்தாவும் ஹைதராபாத்தும் இதில் வந்து நல்ல ஸ்கேர் காயினுங்க. இதனுடைய விலைன்னு நம்ம பார்த்தோம்னா இதனுடைய விலை வந்து இரநூறு ரூபாய்ங்க. ஃபாரஸ்ட்ரி ஃபார் டெவலப்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அடித்த நாணயங்க இது. காப்பர் நிக்கலு, ரெண்டு புள்ளி ஐம்பது கிராம்ஸ் எடை, பத்தொம்போது மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. இதுவும் மூணு மூணு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு இது மூணுமே வந்து ஸ்கேரில் தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் நாளில் இது ரேர் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகங்க. கல்கத்தா மின்ட்டு பார்த்திங்கன்னா, சாரி பாம்பே மின்ட்டு கம்மி தான், கல்கத்தாவும் அதை அதை விட கொஞ்சம் அதிகம். ஹைதராபாத் தாங்க இதில் நல்ல ஸ்கேர் நாணயம், ஹைதராபாத் தான் இது. இதனுடைய விலை பார்த்தா முந்நூறு ரூபாய்ங்க. இது நல்ல ரேட்டில் போயிட்டுருக்கு மார்க்கெட்டில். இருந்தாலும் இது உங்களுக்காக, என்னோடய சப்ஸ்கிரைபருக்காக நான் உங்களுக்கு கம்மியாகவே தரேன். இது முந்நூறு ரூபாய்ங்க. இது வந்து வால்டு ஃபுட்டு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கலு, ரெண்டு புள்ளி அம் ஐம்பது கிராமு, பத்தொம்போது மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்கும். இதுவும் மூணு மினிட்டில் தான் அடிச்சிருக்கிறாங்க. இதுவும் அதே சராசரி விலை தான்.
இதுவும் வந்து கல்கத்தா மின்ட்டில், சாரி ஹைதராபாத் மின்ட்டு, நல்ல ரேருங்க. ரேரில் ஸ்கேரு, ரேராகக்கூடிய ஸ்கேரு. நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் வந்து மார்க்கெட்டில் நல்ல விலை. இதையெல்லாம் நாம் பார்க்க முடியறதே இல்லை. எனக்கு ஏதோ அப்பப்போ ஒன்று ரெண்டு வந்து போகுது. அதனால் நான் வந்த உடனே உங்களுக்கு கொடுக்குறேன். இது ஹைதராபாத் மின்ட்டு. இதனுடைய விலை வந்து முந்நூறு ரூபாய்ங்க. இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல புத்தம் புது யூஎன்சி கண்டிஷனு. இது வந்து இதனுடைய ரேட்டே தனி இருந்தாலும் உங்களுக்காக நான் முந்நூறு ரூபாய் கொடுக்குறேங்க. அடுத்தது கால் ரூபாய் நாணயங்க. கால் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இதில் வந்து ரெண்டு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே வந்து ரேர் காயினுங்க. இது கல்கத்தா மின்ட்டு. இதனுடைய விலை வந்து இரநூறு ரூபாய்ங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நிக்கலில் அடித்ததுங்க. நிக்கலில் அடித்தது. ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கிராமு, பத்தொம்போது புள்ளி பத்து மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. இந்த கால் ரூபாயின் விலை வந்து இரநூறு ரூபாய்ங்க. அடுத்தது அரை ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது ஐம்பத்தி அஞ்சு வந்து சிங்கிள் மின்ட்டு தான். நல்ல ரேர் காயினு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆனால் இந்த இது மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் இது இதனுடைய விலை வந்து கம்மியாக தான் சொல்லுவேன். நிக்கலில் அடித்த இந்த காயினுடைய எடை பார்த்தோம்னா அஞ்சு புள்ளி எண்பத்தி மூணு கிராமுங்க. இருபத்தி நாலு மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவங்க. இதனுடைய விலை பார்த்தோம் பார்த்தோம்னா இது நல்ல ரேர் காயினு. நான் அந்த அளவுக்கு விலை சொல்லலை. இதனுடைய விலை வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய்ங்க. அடுத்த நாணயம் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஸ்டீல் காயினு, ஐம்பது பைசாங்க.
ஐம்பது பைசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஸ்டார் மின்ட்டு. இது வந்து ஸ்கேர் காயினுங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா முந்நூறு ரூபாய்ங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பார்த்தீங்களா, முந்நூறுரூபா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுங்க. ஸ்டார் மின்ட்டு, நல்ல ரேர் காயினுங்க. மூணு புள்ளி எழுபத்தொம்போது கிராமுங்க. இருபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமானது. எஃப்எஸ்எஸ் ஸ்டீலில் அடித்ததுங்க இது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிட்டுருக்குது. தொண்ணூற்றி மூணு. நான் உங்களுக்கு இதை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரேங்க. நல்ல கண்டிஷன், எந்த ஒரு பழுதும் இல்லாத நல்ல அருமையான யூஎன்சி கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்ங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கு நாம் கலவையான ஒரு நாணய நாணயங்களை பார்த்துருக்கோம். நாம் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.